வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து சாதாரணமாக செய்யக்கூடிய கோவா முட்டைக்கோஸ் இருக்குல்ல, கோவா அதோடு சேர்த்து முட்டை தேங்காய் பூ போட்டு செய்யணும். எப்படி செய்யறேன்னு பார்க்கலாம். இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்க, நல்லா இருக்கும். நடுவில் ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செய்து பார்க்கலான்னு தான். வாங்கோ வீடியோக்குள்ள போவோம், எப்படி செய்யறேன்னு பார்ப்போம். தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், அந்த கோவா இருக்குல்ல, முட்டைக்கோஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி நீளமாக இப்படி இந்த இப்படி பூ மாதிரி வெட்டி எடுத்துருவோம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தேங்காய், திருவின தேங்காய், ஒரு மூன்று முட்டை வந்து கொஞ்சம் உப்பு போட்டு அப்படியே அதை வந்து கலக்கி வச்சுருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு காஞ்ச மிளகாய், ரெண்டு பூண்டு சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாதி வெங்காயம், கருவேப்பிலை, மற்றதெல்லாம் போடைகளை சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து மேசை பெரிய மேசை கரண்டியால் ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். நல்லெண்ணெய்க்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து கொஞ்சோண்டு கடுகு போட்டு அதை கொஞ்சம் பொரிய விட்டுருவோம். ஒரு சொட்டு பொரிஞ்சு வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுகு பொரிஞ்சிருச்சு. நான் கொஞ்சமாக சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி சீரகம் போட்டுட்டு இப்போ கருவேப்பிலை, இந்த காஞ்ச மிளகாய், அந்த கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் போட்டு ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு தடமை அடுப்பை இப்போ வந்து குறைச்சி விடுவோம். கூட்டி விட்டால் அப்புறம் எல்லாம் கருகி போயிடும். இந்த மாதிரி செய்து போட்டு இப்போ இந்த வெங்காயம் இந்த பூண்டையும் போடுவோம். போட்டுட்டு அப்படியே மெதுவாக கிளறுவோம். ஒரு ஐம்பது வீதம் வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேவையான உப்பு, நான் ஓரளவு உப்பு போட்டிருக்கிறேன். தேவைன்னு சொன்னால் பார்த்து போடலாம். நான் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி போட்டிருக்கேன். என்ன சொன்னால் முட்டைக்கும் ஏற்கனவே உப்பு போட்டிருக்கறனால இந்த உப்பையும் போட்டு கிளறைக்கில் வந்து அப்படியே நல்லா பொன்னிறமாக வரும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்தால் தான் புறா வந்து எல்லாத்தையும் போட்டு வதக்கியதுல நல்லா இருக்கும். கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேங்காய் பூ இதில் போட்டுட்டேன். தேங்காய் பூ போட்டுவிட்டு இதில் ஒரு ஒரு முப்பது செகண்ட் இதை கிளறுவோம். இப்போ தேங்காய் பூ சேரைக்கில் வந்து இந்த எண்ணெயோட சேரைக்கில் வந்து ஒரு மொறுமொறுப்பு தன்மை வரும். அது வந்து இந்த கோவா இந்த முட்டைக்கோசோட சேரைக்கில் வந்து என்னென்னு ருசியாக இருக்கும். அதனால தான் இந்த தேங்காய் பூ இந்த இப்படி முதலை போட்டு கிளறேன். பாருங்கள், அது வந்து அந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து அப்படியே ஒரு பொன்னிறமாக வந்துடும். அதுக்கு பிறகு வந்து முட்டைக்கோஸ் அதாவது கோவா போட்டு கிளறுவோம். இப்போ வந்து அடுப்பை நல்லா கூட்டி விடுங்கோ. என்ன சொன்னால் எனக்கு வந்து முட்டைக்கோஸ் அதாவது வந்து கோவா போட்டு கிளற போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வரணும். இப்போ இப்போ வந்து பாருங்கள், அந்த தேங்காய் இந்த வாசமும் வருது. இப்போ வந்து இந்த முட்டைக்கோஸை போடுவோம். பாருங்கள், அப்படி இந்த பொடிசு பொடிசாக நல்லா கொஞ்சம் நீளமாக இருக்கணும், நல்லா இருக்கும். அதனால் இந்த மாதிரி செய்கிறேன்.
இப்போ இதை வந்து விடாமல் ஒரு ஒரு நிமிஷம் கிளறணும். கிளறி எல்லாம் சேர்ற மாதிரி கிளறி எடுத்த எடு போட்ட கிளறுற பிறகு தான் பிறகு வந்து முட்டையை வந்து விடணும். அதுக்கு முன்னால் இதை வந்து வடிவாக கிளறி போட்டு கொஞ்சம் மிளகாத்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போடணும். இதை முதல் கிளறி போட்டு பிறகு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே கிளறி விட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த பெரிய மேசக்கரண்டியால் ஒரு அரைக்கரண்டி மிளகாத்தூள், இது உரைப்பு குறைஞ்ச தூள்லான். உங்களுக்கு உரைப்பு கூட வேணும்னா நீங்கள் உரைப்பாக போடலாம். அதோட வந்து ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள், அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் பெருங்காயம் போடுங்கோ. ஏண்டா அந்த வாய்வு தன்மை இருக்காது. ஏண்டா வந்து கோவாவில் அந்த முட்டைக்கோஸில் வந்து இந்த வாயு தன்மை இருக்கும். அதால் வந்து எல்லாத்தையும் போட்டுட்டு கிளறுவோம். இது ஒரு ஒரு நிமிஷம் விடாமல் கிளறி போட்டு அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுட்டு பிறகு முட்டையை ஊற்றுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கைவிடாமல் கிளறி போட்டு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தூள் வக்கையெல்லாம் அடங்கிருச்சு. இப்போ வந்து நடுவில் கொஞ்சம் இடம் எடுத்துட்டு அதில் வந்து இந்த முட்டையை ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு மெது மெதுவாக எல்லாம் சேர்ற மாதிரி கிளறணும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே இந்த இப்படி இப்படி எடுத்து எடுத்து உள்ளே சேர்த்திங்கன்னு சொன்னால் முட்டை வந்து எல்லா அந்த முட்டைக்கோஸில் எல்லா இடத்துலையும் பிரண்டு அருமையாக வரும். இப்போ வந்து பாருங்கள், இந்த எல்லாத்தையும் சேர்த்து கிளறுங்கோ. பாருங்கள், இந்த மாதிரி கிளறி இது வந்து ஒரு மூன்று நிமிஷம் வந்து நீங்கள் விடாமல் கிளறணும். கிளறிக்குள்ள வந்து அந்த முட்டைன்ற வெடுக்குத்தன்மை போய் இந்த கோவா வந்து முட்டைக்கோஸ் வந்து அந்த மாதிரி வரும். நான் கிளறி போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் மூன்று நிமிஷம் ஆச்சு. பாருங்க எந்த மாதிரி வந்திருக்கான்னு சொல்லி அந்த முட்டையெல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து அந்த தேங்காய் இந்த முட்டை இந்த மாதிரிலாம் சேர்ந்து வரைக்குள்ள வந்து இந்த இதில் வந்து பச்சை மிளகாய் போடாமல் இந்த காஞ்ச மிளகாய் அது போட்டு செய்து பாருங்க, நல்லா இருக்கும். அதை வந்து முதல் முருவ முருவ செய்து போட்டு இந்த மாதிரி செய்யக்குள்ள வந்து கிளறியாச்சு. இப்போ எல்லாம் அருமையாக வந்துருச்சு. இப்போ ஒரு போர்டில் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அருமையான சுவையில் வந்து முட்டைக்கோஸ் இந்த மாதிரி செய்து அசத்துங்க. அதுவும் இல்லாமல் தேங்காய் பூ போட்டு இந்த மாதிரி தேங்காய் பூவை முதல் வறுத்து இப்படி போட்டு செய்யக்குள்ள வந்து அதோட ருசி வந்து தனியாக தெரியும். இந்த வெறும் சோறோடையே சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லா இருக்கும். புட்டுக்கும் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். செய்து பாருங்க. நீங்கள் ஏற்கனவே செய்திருப்பீங்க, நிறைய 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 தடவை இந்த கோவா இந்த மாதிரி முட்டைக்கோஸ் இந்த வரையலெல்லாம் நிறைய செய்திருப்பீங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக செய்திருக்கிறேன், உங்களுக்கு பிடிக்கும். செய்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான முட்டைக்கோஸ் வர முட்டை போட்டு தேங்காய் பூவும் போட்டு ஒரு வித்தியாசமாக செய்திருக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த காஞ்ச மிளகாய் போட்டு செய்யக்கல நல்லா இருக்கும். சித்தல் மிளகாய் உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். செய்து பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அருமையாக இருக்கும். செய்து பாருங்க.